அமெரிக்க அதிபராக donald trump வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்றிருக்காரு இரண்டாவது முறையாக. அதை தொடர்ந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் அவர் சொல்லியிருந்தாலும் அதுல இன்னும் ஒரு சில மேன்மேலும் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு ரெண்டு எமர்ஜென்சி சொல்லியிருக்காரு. அது என்ன ரெண்டு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தெற்கு பகுதியில் தேசிய எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மெக்சிகோ எல்லையில வந்து ஊடுருவல் வந்து தடுக்கப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம தேசிய எனர்ஜி எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டு புதிய எண்ணெய் வளங்கள் வந்து கண்டிப்பாக கண்டெடுக்கப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் சொல்லியிருக்காரு. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து அமெரிக்காவில் வந்து எக்கச்சக்கமான ஒரு விஷயங்கள் வந்து நடந்திருக்குது. முக்கியமாக அவங்களோட மணி இன்ஃபிளேஷன்ன்றதுமே வந்து பணவீக்கம் அப்படின்ற ஒரு விஷயமே வந்து ரொம்ப பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்தில் அமெரிக்காவோட கொடி பறக்கும், பறக்க விடுவோம், அமெரிக்கா மக்கள் தான் தலை சிறந்த மக்கள்னு காட்டுவோம்ன்ற மாதிரிமே வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. முக்கியமாக வந்து நம்மளோட லட்சியத்தை தடுப்பவர்கள் வந்து என் சுதந்திரத்தை பறிக்கவும் என்னோட உயிரை பறிக்கவுமே தான் வந்து முயல்றாங்க தவிர வேற ஒண்ணுமே படுறது கிடையாது அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாரு. முக்கியமா அமெரிக்காவோட குழந்தைகளுக்காக, வருங்கால குழந்தைகளுக்காக அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, நான் வந்து உங்களோட தான் இருக்கிறேன், I am with you, fight for you and love you அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ donald trump அடுத்த ஒரு பார்வை வந்து அமெரிக்காவோட வருங்காலத்தை வந்து நோக்கி இருக்குது அப்படின்றது இது மூலமாகவும் தெரியுது. இன்னொரு ஒரு விஷயம் பத்தி பேசியிருந்தாரு, டாக்ஸஸ், அமெரிக்கா சிட்டிசன்ஸோட டாக்ஸஸ் பத்தியுமே அவர் பேசியிருந்தாரு. முக்கியமா வந்து டாரிஃப் பத்தியுமே நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அண்ட் இதுக்கடுத்து கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்றது மாற்றப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுல ஒரு சில முக்கியமான ஒரு விஷயங்கள், பலம் மிகுந்த சுதந்திரமான நம்பிக்கையான தேசத்தை உருவாக்குதே என்னோட நோக்கம் அப்படின்னும், இதுக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து மணி ரிலேட்டடா, மானிட்டரி ரிலேட்டடா வந்து நிறைய இடத்துல அடி வாங்குச்சு. முக்கியமா வந்து போர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து இன்னும் நம்மளோட மிலிட்ரி சைடு வந்து இன்னும் பயங்கர அட்வான்ஸா இருக்கும் அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இதுக்கடுத்து அமெரிக்காவோட மிலிட்ரி பவர் இன்னும் பயங்கர அதிகமாக இருக்கும், இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுக்கடுத்து வந்து எந்த நாடுமே வந்து ஈக்குவல் பண்ண முடியாத லெவலுக்கு இருக்கும். இதுக்கப்புறம் எந்த போரா இருந்தாலும் அமெரிக்கா தான் ஜெயிக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளை ஜெயிச்சவங்க யாரும் கிடையாது, இதுக்கப்புறமும் வந்து நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் பயங்கரமா சொல்லியிருக்கிறாரு. இதுக்கடுத்து வந்து இதற்கு முன் எப்போதும் கிடைக்காத வாய்ப்பு அமெரிக்காவுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த இடத்துல தான் வந்து ஒட்டுமொத்த அரங்கமே வந்து எந்திரிச்சு நின்னு கை தட்டினாங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி பென்சில்வேனியால அவரோட ஷார்ட் அவுட் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் திரும்ப உயிர் பொழைச்சிருக்கிறது கடவுளோட கிருபையா இருந்தாலும், பட் இதுக்கு அடுத்து வந்து மறுபடியும் இந்த அமெரிக்காவுக்கு சேவை செய்யணும் அப்படின்றதான் வந்து இருக்குது போல. ஸோ அதனாலே வந்து இந்த உயிர் மக்களுக்காக அப்படின்றதுமே வந்து ஒரு இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அமெரிக்காவோட இந்த நொடி முதல் வந்து சுதந்திரம் பிறந்திருக்கு அப்படின்ற மாதிரிமே வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு அடுத்து தான் இன்னொரு ஒரு விஷயம், அமெரிக்கால சட்டவிரோதமான குடியேற்றம் வந்து உடனடியாக தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு சிலர் வந்து அமெரிக்கா விட்டே வந்து இன்னும் வெளியேறாங்க. ஸோ அதுவுமே வந்து தடுத்து நிறுத்தப்படும் அப்படின்ற மாதிரிமே வந்து donald trump வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இந்த நொடியிலிருந்து இதுக்கப்புறம் இன்னும் நிறைய மாற்றங்கள் வரும், உலகத்தையே மறுபடியும் அமெரிக்கா வந்து திரும்பி பார்க்கும் அப்படின்ற மாதிரிமே வந்து donald trump வந்து பேசியிருந்தாரு.